அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி அகத்திக்கீரை பொரியல் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். மண் சட்டியில் கீரை வதக்கிக்கலாம். சட்டி சூடு வந்ததும் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு. வெங்காயம் லேசாக வதங்கினாலே போதும். கீரை சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். கீரை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. உப்பு தேவையான அளவு. கீரைக்கு தண்ணி சேர்க்க வேணாம். கீரை கழுவுனதுனால அதில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியே போதுமானது. கீரை கேரட்டு வெந்துடுச்சு. இப்போ தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். kerai poriyal ரெடி ஆகிடுச்சி. கீரை ரொம்ப ரொம்ப சத்தானது. வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறையாவது கீரை சேர்த்துக்கோங்க. இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.